தயாநிதி மாறன். வேட்பாளர்களை ஆதரித்து சென்னையில் விறுவிறுப்பான பிரச்சாரம் நடைபெற்று வருகிறது. திமுக கூட்டணி நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என இஸ்லாமிய அமைப்பினர் உறுதியளித்துள்ளனர். மத்திய சென்னை திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் இன்று தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அமைப்பின் தலைவர் ஜெயினுல் ஆபிதீனை சந்தித்து ஆதரவு கோரினார். அப்போது இஸ்லாமிய சமுதாயத்தினரின் வாக்கு சிந்தாமல் சிதறாமல் திமுகவுக்கு கிடைக்கும் என ஜெயினுல் ஆபிதீன் உறுதியளித்தார். நாற்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்றும் அவர் உறுதியளித்தார். அவருடன் மத்திய சென்னை தேர்தல் பொறுப்பாளர் சேகர் பாபு மற்றும் துறைமுகம் காஜா உள்ளிட்டோர் இந்த சந்திப்பின் போது உடனிருந்தனர்.
முஸ்லிம்களுடைய வாக்குகள் எல்லா தேர்தல்களிலும் வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடியதாகத்தான் இருந்திருக்கிறது. முஸ்லிம்கள் வாக்குகள் இரண்டு மூன்றாக சிதறும் பொழுது மாத்திரம்தான் அந்த நிலையை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எல்லா முஸ்லிம் அமைப்புகளும் முஸ்லிம் ஜமாத்துகளும் முழுமையாக திமுகவுக்கு ஆதரவு என்ற நிலையில் இருக்கும் பொழுது நாட்டில் பத்து சதவீதம் இருக்கக்கூடிய முஸ்லிம் வாக்காளர்கள் பத்து சதவீத வாக்குகள் திமுகவுக்கு திரும்பி விழுமையானால் நிச்சயமாக எல்லா தொகுதிகளிலும் வெற்றி பெறுவதற்கு.